Pudukkottai மாவட்டம் வடுகப்பட்டியில் ஸ்ரீ சுருளி சுவாமிகள் கோவிலில் குடமுழுக்கு விழா கடந்த இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை நடைபெற்று வருகிறது. வருகின்ற பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நாற்பத்தி எட்டாவது மண்டல பூஜை முப்பெரும் விழா நடைபெற இருக்கிறது. மரம் நடுதல், அன்னதானம் மற்றும் விசேஷ பூஜைகள் நடைபெற உள்ளன. ஸ்ரீ சுருளி சுவாமிகள் தெய்வீக வனம் என்ற பெயரில் எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் அமைப்பின் ஆதரவுடன் கோவில் வளாகத்தில் ஆயிரம் மரக்கன்றுகள் நடுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அக்கிராமத்தில் உள்ள முதியோர்களை பாதுகாக்கும் மனிதநேய நோக்கில் தினமும் அவர்களுக்கு வீடு தேடிச் சென்று உணவளிக்கும் உன்னதமான திட்டத்தை முதியோர்களுக்காக சுருளி சுவாமி நித்திய அன்னதானம் என்ற பெயரில் அன்று முதல் தொடங்கப்பட உள்ளது. இந்த நிகழ்வில் அனைவரும் கலந்து கொண்டு முப்பெரும் விழாவை சிறப்பித்து தருமாறு அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் வருக, சுருளி சுவாமிகளின் அருளை பெறுக.